வீட்டுக்கு வந்து உங்களை எல்லாம் கண்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வாமதன் வா அடே நீங்களும் வந்திருக்கீங்களா ஆமாப்பா இவங்கதான் கூப்பிட்டாங்க வந்தோம் வணக்கம்மா வணக்கம் பாருங்கள் பாருங்கள் நீங்கள் தானே மதனன் மோகினி ஆமாம்மா நாங்க தான் உங்களோட வருகைக்காகத்தான் ஐயாவும் நானும் காத்திருக்கிறோம் அவருக்கு தமிழ் பேச மாறாது

நல்லதா இருக்கும் ஐயா சொல்லுகிறார் இல்லமா அவங்க வந்தா நான் வரது சந்தேகம் கௌரி ஏன் இப்படி பயப்படுற பயம் ஒண்ணு இல்ல நமக்குள்ள ஏதாவது பக வந்துடுமோ நீ யோசிக்கல அதுக்காக நீ ஒண்ணு யோசிக்கல எங்களோட சரி சமமா ஆடுறதுக்கு பாவம் உங்களுக்கு தைரியம் இல்ல அப்படி சொல்லிடாத நாளைக்கு இதே ஊர்ல எங்க விழுந்தாலும் ஒரே மாதிரி ஆடி பாத்துருவோம் பாக்கலாமா ஓ பாக்கலாம் அதுக்கு தயாரா இப்பவே தயார் அப்படி வாருங்கள் வழிக்கு நீங்கள் ரெண்டு எங்களுக்கு நல்லது உங்களுக்கு உங்களுக்குள்ளே போட்டி வந்தால் தலைக்கும் நல்லது நீங்கள் பேசிக் கொண்ட மாதிரியே நாளைக்கு இந்த ஊர் கண்காட்சியில் ஒரே மேடையில் ஆடுங்கள் அதை நானும் ஐயாவும் பார்க்கிறோம் அப்புறம் எங்களோட ஊருக்கு கொண்டு போக ஒப்பந்தம் செய்து சொல்லுகிறோம் நீங்க சொன்ன மாதிரி ஒரே மேடையில் ஆட நாங்க ரெடியா இருக்கிறோம் அவங்க சம்மதிக்கிறாங்களான்னு கேளு எதுக்கு நாங்க தயானது தான் ஏற்கலவே சொல்லிட்டமே நந்தோசம் ಅದருக்கு உண்டான ஏற்பಾಟை உடனேடியாக கேங்குங்கள் அது அவங்களே செய்து சொல்லுங்க நாங்க வரோ நித்த மடல அங்காலே என்ன செய்து கேறீர்கள் ஒண்ணுமில்லை ஒரு சந்தேகம் கேட்கலாமா என்ன சந்தேகமா கேட்கலே உங்க ரெண்டு பேர் குரலையும் எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கே இல்லையே கேட்கிற முடியதே நாங்களே வேஷம் போடுறவங்க எங்ககிட்ட நீங்க வேஷம் போடுறீங்களா வேஷம்மா என்ன சொல்லுகிறீர்கள் ஹா ஆச்சி என்ன பேசுறியே ஏய் யா சீயா ஹே முதல்லாதும் <laughs> <theStudy> நாங்களும் உங்களை போல ஒரு பெரிய கொள்ள கூட்டத்தை சேர்ந்த வந்தோம் ஆமா இந்த உண்மையெல்லாம் பெரிய பெரிய இனிமேல் ஈடுபடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அதுக்குள்ள நீங்களே எங்களை முதல்ல எங்க கிட்ட இருந்து அபகரிச்சிட்டு போன பொருளையெல்லாம் திருப்பி கொடுங்க அதுக்கப்புறம் எதையும் பேசலாம் அந்த பொருள் மட்டும் இல்ல நாங்க ஏற்கனவே பல இடங்கள்ல கொள்ளையடிச்ச பொருளும் உங்ககிட்ட இருந்து அபகரிச்சிட்டு வந்ததும் எல்லாம் எங்க கை இருக்கு கவலைப்படாதீங்க அந்த ரெண்டையும் சமமா பிரிச்சு எடுத்துக்கலாம் உண்மையாக உறுதியா சொல்றேன் நாளைக்கு இதே நேரத்துக்கு இந்த ரூமுக்கு வாங்க உங்க பொருளை நான் திருப்பி கொடுத்துறேன் அதோட நான் ஒரு பெரிய திட்டம் சொல்றேன் அதுக்கும் நீங்க ஒத்துழைச்சா அதுல கிடைக்கிற பொருளையும் நம்ம ரெண்டு பேரும் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் என்ன சொல்றீங்க ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்பிக்கை துரோகம் செய்யவே மாட்டோம் இப்ப நீங்க புறப்படுங்க இன்னைக்கு பூராவும் எங்களுக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு நாளைக்கு சந்திப்போம் இன்னைக்கு நைட் இங்கதானே தானே இருப்பீங்க இல்ல நிறைய வேலை காலையில தான் வருவோம் எங்க நாம ஏதோ வேகத்துல பேசிட்டு வந்துட்டோமே இந்த மாதிரி போட்டி எல்லாம் தேவையா இருக்க பொறுமையா தான் போயிட்டு இருக்கோம் ஒரேடியா பயமுச்சுக்கிட்டே இருக்காங்க

வைத்திரிகாரி நம்ம ஏமாத்தினவங்க நாம ஏமாறியாக்க வேண்டாம் தைரியமா இரு சீக்கிரமா நீங்க இப்ப போற எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல எப்போ போகும்போது சடங்கல் பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் பேசாம இரு

அதுக்காக ஏன் கிட்ட அபகரிச்ச பொருளை எல்லாம் திருப்பி தராம இருந்துறாவிங்க ஆக்கு கொடுத்துட்டா நாங்க மாறவே மாட்டோம் கிஷ்டமதம் நாங்க ஒரு பெரிய திட்டம் போட்டு அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும் என்ன சொல்லுங்க நேத்து நாம பேசின திட்டப்படி நீங்களும் மோகனையும் கௌரியும் சங்கரம் நாளைக்கு ராத்திரி கண்காட்சியில ஒரே மேடையில உண்ணா சேர்ந்து ஆடுங்க அந்த புதுமையான நிகழ்ச்சிய பாக்க ஏராளமான ஜனங்க பலையரங்கத்துல வந்து புனிஞ்சிடுவாங்க நாங்களும் இதே வேஷத்துல